அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம 2025 குரூப் 4க்காக தினம் ஒரு தமிழ் பாடம்னு பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா 6th standard new தமிழில் இயல் 2ல் அந்த ஒரு 50 கேள்விகள். இதில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் இருக்குது. இதை இயற்றியவர் யார்? மாமலை போற்றதும் இயற்கையை வர்ணித்தவர் இளங்கோவடிகள்னு பார்த்துருப்போம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி அப்படின்னு பாரதியார் காணி நிலம் வேண்டும்னு ஒரு கவிதையை இயற்றியிருப்பார். சிறகின் ஓசை, இதில் சிட்டுக்குருவி, அந்த நாள் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது, அதே மாதிரி இந்தியாவின் பறவை மனிதர் யார், இது மாதிரி கேள்விகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். கிழவனும் கடலும், இதில் எர்னஸ்ட் ஹெமிங்வே இந்த நூலை எழுதியிருப்பார். அந்த மனோலின் அப்படிங்கிற பையன் வந்து பார்த்திங்கன்னா சாண்டியோகோட மீன் பிடிக்க போவார். அவருக்கு எத்தனை நாள் மீன் கிடைக்கவில்லை அப்படிங்கிறத படிச்சிருப்போம். அடுத்தது இலக்கணத்தில் பார்த்திங்கன்னா முதல் எழுத்தும் சார்பெழுத்தும், முதல் எழுத்து எத்தனைன்னு தெரியும், அதே மாதிரி சார்பெழுத்து எத்தனை வகைப்படும். அப்புறம் திருக்குறளில் 2-3 குறளில் விடுபட்டதை தேர்க என்னங்கிறதெல்லாம் ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் யார்? முடியாது என்பவர் யார்? முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் யாருன்னு பாருங்க, பெரியோர். முடியாது என்பவர் யாருன்னு பாருங்க, சிறியோர் ஆவார். விடுபட்டதை நிரப்புக. பணிவுடையன் இன்சுலன் ஆதல் ஒருவர்க்கு, அந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த 3 வரி என்ன? பணிவுடையன் இன்சுலன் ஆதல் ஒருவர்க்கு, ஆன்சர் அணியல்ல மற்ற பிற என்பது சரி. ஒருவருக்கு சிறந்த அணி என்பது என்ன? ஒருவருக்கு சிறந்த அணி எதுன்னு பாருங்க, இன்சொல் தான் ஒருவருக்கு சிறந்த அணியாக உள்ளது என்று வள்ளுவர் கூறுகிறார். அடுத்தது சரியானவற்றை தேர்ந்தெடு. கலை சொற்கள்ல கண்டம் கான்டினென்ட், புகலிடம் சாங்சுரி, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு, வலசை மைக்ரேஷன். இதில் சரியானது பார்த்தோன்னே சொல்லிடுவேங்க. இதில் அனைத்தும் சரியான ஒன்றாகும். கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது? முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொல் ஆம். முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் குருவி. முதல் எழுத்துன்னா நம்ம உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, 30 எழுத்துக்களை முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று.
சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துல நம்ம பார்த்துருப்போம். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு சார்பெழுத்துக்கள் குற்றியலுகரம், குற்றியலிகரம் அப்படின்னு சார்பெழுத்துக்கள் மொத்தம் 10 வகைப்படும். கிழவனும் கடலும் என்னும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு படக்கதையாக நம்ம பார்த்திருப்போம். இந்நூல் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? இந்த நூலின் ஆசிரியர் யார்? கிழவனும் கடலும் இந்த புதினத்தை இயற்றியவர் யார்? இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆன்சர் 1954 நோபல் பரிசு பெற்றது. இதை இயற்றியவர் எர்னஸ்ட் ஹெமிங்வே ஆவார். உலக சிட்டுக்குருவிகள் நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. உலக சிட்டுக்குருவிகள் நாள் அனுசரிக்கப்படும் நாள் மார்ச் 20 என்பது சரி. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலியாவார். காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யார்? காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் பாரதியார் ஆவார். சரியாக பொருந்தியவை எவை? முத்துச்சுடர் போல் நிலா ஒளி, தூய நிறத்தில் என்ன இருந்தன? மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட என்ன இருந்தது? தென்றல். இதுல சரியாக பொருந்தியுள்ளவை அனைத்துமே சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? நன்மாடங்கள், இது நன்மை கூட்டல் மாடங்கள் என்பது சரி. சித்தம் என்பதன் பொருள் என்ன? சித்தம் மகிழ அப்படின்னு பார்த்துருப்போம். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம் என்பதாகும். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்களின் ஆசிரியர் யார்? இது மகாகவி பாரதியார் ஆவார். கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்ன? கிணறு அப்படிங்கிறது குறிக்கும் சொல் கேணி என்பது சரி. 10-12 தென்னை மரம் பக்கத்தில வேணும், நல்ல முத்து சுடர் போல நிலவொளி முன்பு வரவேணும். இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? 10-12 தென்னை மரம் பக்கத்துல வேணும், நல்ல முத்து சுடர் போல நிலவொளி முன்பு வரவேணும். இந்த பாடல் வரியின் ஆசிரியர் இதுல காணி நிலத்துல பாரதியார் இதை பாடியிருப்பாரு. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? பொற்கோட்டு, நமக்கு என்ன கிடைக்கும்? பொன் கூட்டல் கோட்டு என்பது சரி. கழுத்தில் சூடுவது என்ன? கழுத்தில் சூடுவது மாலை. அதுக்கு பெயர் பார்த்தீங்கன்னா தார் தான் மாலை என பொருள்படும். இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை எவை? இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலையாகும். இளங்கோவடிகள் அவர்களின் காலம் என்ன? இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? அடிகள் அப்படின்னாவே இரண்டுன்னு ஞாபகம் வச்சுங்க. இரண்டு அடிகள் நடந்தார். அப்போ கிபி 2ஆம் நூற்றாண்டாகும். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யார்? அதாவது எந்த மன்னன்? அவனது ஆணை சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களையுடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. அதனால் கதிரவனை போற்றுவோம். எந்த மன்னன் காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்தான்? அவன் சோழ மன்னன் என்பது சரி. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? திங்கள் அப்படின்னா நிலவை குறிக்கும், பொங்குன்னா மகரந்தம், அலர் அப்படின்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம். இதுல எது சரியானதுன்னு பாருங்க. அனைத்து சரியான ஒன்றாகும். நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் எந்த நூல் போற்றுகிறது? நிலவோட குளிர்ச்சி, கதிரவனோட வெப்பம், மழையின் பயனை போற்றும் நூல் சிலப்பதிகாரமாகும். எது இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள், அது உடையவர்கள் தம் உடம்பும் பிறர்க்கே என்பார்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார். எது இல்லாதவர்? ஆப்ஷன்ல அன்பு இல்லாதவர் தான் எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள், அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறருக்கே என்பார்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார். விடுபட்டதை நிரப்புக. தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து என்ற எந்த வரி வரும்? தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது என்பது சரி. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது என்ன? மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எதுன்னு பாருங்க, அறிவுடைய மக்களாவர். 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் திருக்குறள் என்பது சரி. கலைச்சொல் அறிவோம். கண்டம் கான்டினென்ட், தட்பவெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், வலசை மைக்ரேஷன். இதுல சரியானது எது?
இதுல அனைத்து சொற்களும் சரியான ஒன்று. ஆயுத எழுத்து பற்றிய சரியான கூற்று எது? 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அகேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்தாகும். இதுல சரியான கூற்று நம்ம பார்த்தப்பவே சொல்லிடுவோம். அனைத்து கூற்றுகளுமே சரியான ஒன்று. இதுல ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் என்னங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அகேனம் என்பது ஆயுதத்தை குறிக்கும். முதல் எழுத்துக்கள் எத்தனை? முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு பாருங்க. உயிர் 12, மெய் 18, 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கிழவனும் கடலும் என்னும் புதினத்தில் சாண்டியோகோ, அவர் மீனவர், அவருக்கு எப்போது மீன் கிடைத்தது? அதாவது அத்தனை நாள் மீன் கிடைக்கவில்லைன்னு புக்கில் போட்டிருப்பாங்க. எப்போது மீன் கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 84 நாட்கள் அவருக்கு மீன் கிடைக்கல. கிடைத்தது 85வது நாள் தான் அவருக்கு மீன் கிடைத்தது. வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? வேதி கூட்டல் உரங்கள் என்பது சரி. கப்பல் பறவை பற்றிய சரியான கூற்று எது? சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல் கலைக்கடா கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. சரி, கப்பல் கூளைக்கடா. இது கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. இதுல அனைத்து கூற்றுகளுமே சரியான ஒன்று. மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் என்ன? மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள் என்பது சரி. அவன் கூட்டல் அழிபோல் என்பதனை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? அவன் கூட்டல் அழிபோல் என்ன கிடைக்கும்? அவனழிபோல் என்பது சரி. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக எந்த நூல் தொடங்குகிறது? திங்கள், ஞாயிறு, மழை இதெல்லாம் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல இதை பற்றி எழுதியிருப்பாரு. கீழ்கண்டவற்றுள் ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்று உள்ளது, அது என்ன?
இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றாகும். இளங்கோவடிகள் எந்த மன்னர் மரபை சார்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது? இவர் யாருடைய தம்பி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சார்ந்தவர். தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் எந்த மன்னன்? தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் சோழன் ஆவார். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாம நீர் அச்சம் தரும் கடல், அழி கருணை. இதுல சரியானது எது? இதுல பார்த்தீங்கன்னா அனைத்து கூற்றுகளும் சரியான ஒன்று. காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவளம் திரிதலான் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வளம் திரிதலான். இது சிலப்பதிகாரம் நூல், ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். எது இருப்பதுதான் உயிருள்ள உடல், அது இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான் என்று வள்ளுவர் கூறுகிறார். அது இருந்தால் தான் உயிருள்ள உடல். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல் என்று வள்ளுவர் கூறுகிறார். அது இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான் என்றும் கூறுகிறார். விடுபட்டதை நிரப்புக. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே. அந்த மூன்று சொற்கள் என்ன? கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்று ஆங்கே, எடுப்பதும் எல்லாம் மலை என்பது சரி. திருவள்ளுவர் பற்றிய சரியான கூற்று எது? திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்கள் இவருக்கு உண்டு. இதுல அனைத்து கூற்றுகளுமே சரியான ஒன்றாகும். எது எழுத்துக்களுக்கு தொடக்கம்? சாரி, எது எழுத்துக்களுக்கு தொடக்கம்? அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கமாகும். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எந்த பகுதி? சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி என்பது சரி. பறவை பற்றிய படிப்பிற்கு என்ன பெயர்? பறவை பற்றிய படிப்பு பார்த்தீங்கன்னா ஆர்னித்தாலஜி என்று அழைக்கப்படுகிறது. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் தூய நிறத்தினதனாய் இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? அது தூய ஆன்சர் காணி நிலம் வேணும்னாவே பாரதியார் அவர்கள். கடைசி ஒன்று, எந்த மன்னனுடைய வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது? அதை போலவே வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலவை போற்றுவோம் என்று இளங்கோவடிகள் கூறுகிறார். அது எந்த மன்னனுடைய வெண்கொற்ற குடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழ மன்னனுடைய வெண்கொற்ற குடையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் 2 பார்த்தோம். நாளைக்கு இயல் 3 கொஞ்சம் பாட்டு வாங்க, நம்ம என்னங்கிறத முக்கியமான கேள்விகள் பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.